அமர்ந்திருக்கும் தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் மற்றும் அதன் கோள்களாக திகழும் ஆசிரியர் அவர்களுக்கும் மற்றும் என்னுடன் பயிலும் சக மாணவ மாணவிகளுக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அருமை நேரு பிறந்தது அலகாபாத் நகரிலே, இளைஞர் நேரு படித்தது இங்கிலாந்து நாட்டிலே, தீர நேரு வாழ்ந்தது தில்லி நகரம் தன்னிலே, இன்று நேரு வாழ்வது எங்கள் பிஞ்சு நெஞ்சிலே. காஸ்மின் ரோஜா, ரோஜாவின் ராஜா, சமாதான புறா, ஜனநாயக தொட்டி, குறுநகை மன்னன், கோபத்திலும் கோபத்திலும் மனிதன், அமைதி பூங்கா, ஆசிய ஜோதி, ஆனந்த பவனம், அனைவருக்கும் பொதுமை, மடமைக்கு எதிரி, தத்துவ கடல், குழந்தைக்கு மாமா, சமதர்ம காட்சி, இத்தனைக்கும் நேரு, இவருக்கிணை யாரு? நவீன இந்தியாவின் சிற்பி என்னும் பெயர்களுக்கு உரியவரான பண்டித ஜவஹர்லால் நேரு அவர்களை பற்றி பேச வந்துள்ளேன். இந்திய ஆபரணம், ரோஜாவின் ராஜா, சமாதான புறா என்ற சிறப்பு பெயர்களால் அழைக்கப்பட்ட நேரு அவர்களை இந்தியா சுதந்திரம் அடைந்த போது இந்தியாவை இந்தியர்களால் ஆட்சி செய்ய முடியாது, இந்தியாவை இந்தியர்களால் ஆட்சி செய்ய முடியாது என்ற உலகத்தின் வார்த்தைகளை மாற்றி காட்டியவர். சுதந்திர இந்தியாவின் முதல் பிரதம முதல் பிரதமர் என்ற பெருமையும் இவரையே சாரும். உலக நாடுகளின் எதிர்பார்ப்பை சாத்தியப்படுத்த தேவையான அத்தனை காரணங்களையும் இந்தியா அப்போது கொண்டிருந்தது. ஏனென்றால் இந்திய மக்கள் தொகையில் மக்கள் தொகையில் பாதிக்கும் மேற்பட்டவர்கள் வறுமை கோட்டிற்கு கீழ் இருந்தன. ஏனென்ற ஏறத்தாழ எண்பது சதவீத மக்கள் படிப்பறிவற்றவர்கள். ஆனால் இந்தியா பல துண்டுகளாக சிதறும் என்னும் உலக நாடுகளின் எதிர்பார்ப்பை நேரு பொய்யாக்கினார். இந்திய தேர்தல் ஜனநாயகத்தை நடைமுறைப்படுத்துவது என்று நேரு அவர்கள் முடிவு முடிவு மிக தைரியமானது. அது மட்டுமல்ல, வயது வந்த அனைவருக்கும் வாக்குரிமை அளிப்பது நேரு அவர்கள் முடிவு செய்தார். அமெரிக்க பத்திரிகையாளர் ஒருவருக்கு நேரு அளித்த பேட்டியில் இந்தியாவிற்குத்தான் ஜனநாயகம் விட்டு செல்வதாகவும் நாற்பது கோடி மக்கள் தங்களை தாங்களே ஆண்டு கொள்ளும் விதத்தில் இந்தியாவை வடிவமைப்பதுதான் தன்னுடைய சாதனை என்று சொல்லியிருந்தார். அது உண்மையும் கூட. ஒரு சுதந்திரமான சமத்துவமான ஜனநாயக நாட்டை உருவாக்க வேண்டும் என்ற நேருவின் கனவுகள் இந்தியாவை வலுவா வலுவான அடித்தள அடித்தளத்திற்கு கொண்டு வந்தது. இந்திய மக் கல்வி தொடர்பான கல்வி தொடர்பான திட்டங்களை விருத்தி கல்வி தொடர்பான திட்டங்களை நடைமுறைப்படுத்தியவர். பதினேழு ஆண்டுகளுக்கு இவர் இந்தியாவை வழிநடத்தினார். நவீன இந்தியாவிற்கு தேவையான அடிப்படை விஷயங்களை விருத்தி செய்தார். இன்றைய மாணவர்கள் நாளைய நாளைய சிற்பிகள் என்னும் போற்றியவர் தான் சமாதான புறா நேரு மாமா அவர்கள். இன்றைய குழந்தைகள் நாளைய நாளைய இந்தியாவை உருவாக்குவார்கள். அது நம் வளர்க்கும் விதத்தில் தான் இருக்கிற நாட்டின் எதிர்காலம் தீர்மானிக்கப்படும். ஆயிரம் கவலைகள் இருந்தாலும் மறக்க வைக்கும் ஒரே மருந்து குழந்தையின் சிரிப்பு மட்டுமே என்ற குழந்தைகளை நேசித்தவர். குழந்தைகள் தோட்டத்தில் உள்ள மொட்டுக்கள் போன்றவர்கள். அவர்கள் நேசத்திலும் மற்றும் நாளைய குடிமக்கள் என்பதால் கவனமாகவும் அன்பாகவும் வளர்க்கப்பட வேண்டும். சரியான கல்வி மூலம் மட்டுமே நல்லதொரு ஒழுங்கை உருவாக்க வேண்டும். நம்மை போன்ற மாணவர்களோடு அன்பாகவும் இனிமையாகவும் வாழ்ந்தவர். அதனால் தான் அதனால் தான் அவரை நேருமாமா என்று அழைத்தார்கள். குழந்தை செல்வங்களே வரும் நாட்டின் வருங்கால தூண்கள் என்பதை எல்லோரும் உணர்ந்து குழந்தைகளுக்கு அன்பையும் பண்பையும் போதித்து வளர்க்க வேண்டும். உலக வரலாற்றை படைப்பதை விட உலகில் வரலாறு படிப்பதே இனிமை என்று அதன்படி வாழ்ந்தவர். குழந்தைகளோடு குழந்தையாக நம்முடன் வாழ்ந்த நேருமாமா அவர்களை என்றென்றும் நினைத்து அவரை வணங்கி என் உரையை நிறைவு செய்கிறேன். வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.